கும்பராசிக்காரங்க கண்ணாடி மாதிரின்னு சொல்லலாங்க. இவங்க கிட்ட யார் பழகுறாங்களோ அவங்கள பத்தி துல்லியமா எடை போட்டு வைக்க தெரிஞ்சவங்க இவங்க தான். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே மனசை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்லலாங்க. யாரையும் ஏமாத்த நினைக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு எந்த வேலை செஞ்சாலும் மதிக்கிறபடி நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம உண்மையை பேசக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் இந்த கும்பராசி கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு எல்லாமே மறுபிறவி இல்லைன்னு பெரும்பாலும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் நிறைய கஷ்டங்கிறது உங்க வாழ்க்கையில இவங்க இந்த பிறவிலேயே அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்கும். ஆனா யாருக்கும் இவங்க எந்த தீங்கும் நினைக்க மாட்டாங்க. சொன்ன சொல் தவற மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. என்ன ஒண்ணு கொஞ்சம் முரட்டு பிடிவாதங்கிறது இருக்கும். பிடிக்காத நபர்களை ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா மனசுக்கு பிடிச்சவங்களா இருந்தா அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஒருத்தர் செய்யறாங்கன்னா அந்த தப்பை தயவு தட்சணம் பார்க்காம எடுத்து சொல்லக்கூடிய ஒரு குணங்கிறது இருக்கும். அதனாலேயே நிறைய எதிரிகளை சந்திக்கக்கூடியவங்களாவும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. சாதிக்க பிறந்த ராசின்னு சொல்லலாங்க இந்த ராசிக்காரங்க. இவங்க கடுமையான உழைப்பு உழைப்பு கொடுக்கறதுக்கு எந்த இடத்துலயும் தயங்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய தகுதிங்கிறது இந்த கும்பராசிக்கு உண்டுங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு எதுவுமே ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். சிந்திக்கக்கூடிய குணங்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. இவங்க எதுக்குமே அதிகமா ஆசைப்பட மாட்டாங்க. அப்படியே அதை ஆசைப்பட்டாலும் அது அவங்களுக்கு கிடைக்காது. அந்த ஆசையை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சாதான் அது கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்க பணம் கொடுத்தாலும் அப்படிதான். வரும்னு நினைச்சு பணம் கொடுத்தீங்கன்னா அது வராது. வராதுன்னு நினைச்சு கொடுக்கக்கூடிய பணம் கூட வந்துடும். அதனாலதான் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல காலத்துக்குமே நீங்க கவனம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் நீங்க கோச்சிக்க வேண்டாம், நீங்க ஒரு போஜன பிரியர்கள் தான். சாப்பாடுங்கிறது நீங்க விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் இந்த ஒரு விஷயங்கிறது உங்களுக்கு பெரிய பாதகங்கிறது இல்லை. உங்களுக்கு பாதகமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்குற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கை மட்டும் இல்ல, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இருந்துட்டு வருது. அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, அதை பரிகாரமா கூட நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அது எந்த மாதிரியான பரிகாரங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இனி வரக்கூடிய நாட்கள்ல கும்பராசிக்கு ஒரு சுகமான வாழ்க்கைங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பா அமையும். தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், சிறப்பா தான் இருக்குது. இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வாரம் எல்லாமே பெருசா பாதிப்பு இல்லைங்க. இந்த வம்பு வழக்கு இது எல்லாமே இந்த நேரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் நீங்க இந்த பழக்க வழக்கங்கள்ல மனக்கட்டுப்பாடுல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் நண்பர் வகையா இருக்கட்டும், உறவினர் வகையிலயா இருக்கட்டும், கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு தவறான வழிகாட்டுதல்கள் ஏற்படலாம். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவான் பொறுத்த வரைக்குமே எவ்வளவு கடுமையான சூழ்நிலை வந்தாலும் நீதி நெறி தவறாம இருக்கிறாங்களா, ஒழுக்கமா உழைப்பை கொடுத்துக்கிட்டு வராங்களா, இதை தான் எதிர்பார்ப்பாரு. இதை நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு காலத்துக்கும் சிறப்பான பலன் தான். அதே மாதிரி முக்கியமா கடன் வாங்குறது வேண்டாங்க. இந்த நேரம் கடன் வாங்குனீங்கன்னா கொஞ்சம் அது உங்களுக்கு பிரச்சனை தான் தரும். நன்மைங்கிறது ஏற்படுறதுக்கு அவ்வளோக்கா வாய்ப்பு இல்லை. அதனால கடனை வாங்குறதுங்கிறது தவிர்த்துக்கங்க. தாயோட பேர்ல இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தா கொஞ்சம் நேரம் அது கவனம் கொடுக்கணும். நீங்க வாழ்க்கை துணையோட பேர்ல, குழந்தைகளுடைய பேர்ல கொஞ்சம் அதை செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த உடல் நலன் எடுத்துக்கிட்டா பெருசா தொந்தரவு இல்லை. இந்த வாயு சம்பந்தப்பட்ட தொல்லை, இந்த அஜீரண கோளாறு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. கூட பிறப்பு வகையில பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய பேருக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மறுமணம் எல்லாமே கொஞ்சம் செய்யக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதாவது முதல் மரம் மனத்துல திருமணம் தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடியவங்க, கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க, மறுமணம் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த தாய் மாமன் வழியில கொஞ்சம் சண்டை சச்சரவோடு இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த நேரம் நீங்குதுன்னு சொல்லலாங்க. அதாவது விலகி போனவங்க விரும்பி வந்து சேரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. குழந்தைகள் வழியில எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பான பலன் தான். தந்தைக்கும் உங்களுக்கும் சமீப காலமாவே கொஞ்சம் நிறைய மனசாபம் சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். இந்த நேரம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. உண்மையை எதுவா இருந்தாலும் மறைக்க வேண்டாம். கொஞ்சம் தந்தைகிட்ட எதுவா இருந்தாலும் நீங்க கலந்து பேசிக்க பாருங்க. சிறப்பான பலன்கிறது காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தொழில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். அதனால நிறைய இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த தடை எல்லாமே இந்த நேரம் நீங்குதுங்க. சகோதர வகையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் உங்களுக்கு நிறைய பாதிப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். அனுபவ ரீதியா நிறைய மாற்றத்தை நீங்க கொண்டு வர போறீங்க. எதை செஞ்சா எது சிறப்படையுங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அதுவே உங்களுக்கு நல்ல பலன் தான். இந்த நேரம் உங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் போடாதீங்க. தொடர்ந்து உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவில்ல தொடர்ந்து நீங்க எழுப்பைன தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொடர்ந்து ஒரு மன கஷ்டம் பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க, பண கஷ்டத்தை கூட ஒரு பக்கம் நீங்க சமாளிச்சிடலாம். ஆனா இந்த மன கஷ்டம், மனசுல குழப்பமான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய பாருங்க. உங்களால முடியிறப்ப எல்லாமே ஓம் நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வரதும் சிவனை சரணடைகிறதும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான வழின்னு சொல்லலாங்க. மனக்குழப்பம் நீங்கணும்னா திங்கட்கிழமை நாட்கள்ல சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. பௌர்ணமி நில ஒளியில தொடர்ந்து ஒரு பத்து நிமிடம் தியானம் நீங்க செஞ்சுட்டு வர வர மனக்குழப்பங்கிறது நீங்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. தினமுமே காலையில தூங்கி எழுந்ததுமே தரையை தொட்டு வணங்குங்க. தினமும் ஒரு நிமிஷமாவது நீங்க மூச்சு பயிற்சி எடுத்துக்கிறது நல்லதுதான். இதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு பண கஷ்டம், பண வருமானம் இல்லை, அப்படியே பண வருமானம் கொண்டு வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில செலவாகிட்டே இருக்குது, சேமிக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, தினமுமே எங்க நீங்க காலையில உப்பு ஜாடியில கையை வச்சு பணம் தங்கணுங்கிறத வேண்டிக்கங்க. வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நவகிரகத்துக்கு சுக்கிரனுக்கு கல்கண்டு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாலும் சிறப்பு தான். கும்பம்னு சொன்னாலே குபேரனுடைய அம்சம்தான். அதனால குபேரனுடைய மந்திரங்களை ஓம் குபேராய நமகன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வந்தாலே நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்த விட மேலான விஷயம், உங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க விட்டுறக்கூடாது. குலதெய்வ வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல மேலும் கும்பராசிக்காரங்க எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, ராசியில ராகு இருக்கிறாரு, தனலாப அதிபதி குருவோட பார்வை இருக்குது. யோகமான காலம்தான். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகன யோகம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் முன்னேற்றம், புதுசா வேலைக்கு முயற்சி செய்றீங்கனாலும் அளவில்லாத நன்மை கிடைக்கும். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி பேச்சு தொழிலா கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்துல ஒரு நிறைவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலுமே நீங்கும். கொஞ்சம் வீண் அலைச்சலாவே வீண் டென்ஷனோடவே இருந்திருப்பீங்க, அது எல்லாமே இந்த நேரம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பூர்வீக சொத்துல கொஞ்சம் இந்த சித்தப்பா பெரியப்பா வகையில் எல்லாமே கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருப்பாங்க, ஒரு தடையாவே இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு நல்ல நிலைக்கு வரலையேங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்கல்ல, அது சம்பந்தமா இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சாலும் அது சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தந்தை வழியிலுமே உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தந்தை உங்களுக்கு பல வகையில இந்த நேரம் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசிக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப அமைப்புன்னு பார்த்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். முன்ன சொன்ன மாதிரி கடன் வாங்குறதை தவிர்த்துக்கங்க, வீண் செலவை கட்டுப்படுத்துங்க. சின்ன சின்ன அலைச்சல் கொடுத்தாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இறுதியில நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. அன்பு எல்லாமே கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இருக்குது. ஆனா அது சரியா நீங்க வெளிப்படுத்துறது தான் இல்லை. எதிர்கால சிந்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குறது, குடும்பத்துக்காக நீங்க இந்த நேரம் கலந்து பேசிக்கிறது நல்லதுதான். வேலை உத்தியோகம்னு பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஆசைப்பட்ட விஷயங்கிறது நடத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஆபத்துங்கிறது எதுலையுமே இல்லை. தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். கடன் வாங்காதீங்க, கடன் கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் அதுல கவனம் பாருங்க. வருமான வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்றவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்கு அடிப்படை தேவை கிடைக்கிறதுல எந்த சிரமம் இல்லைங்க. பண வருமானம் சிறப்பா இருக்குது. ஆனால் தாராளமா செலவு செய்யாதீங்க, கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். இந்த நேரம் காய்ச்சல், சளி மாதிரியான தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். கடுமையான உழைப்புங்கிறது நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. கொஞ்சம் உங்க உடம்பை நீங்க பாத்துக்க பாருங்க.
நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. மற்றபடி கிரக சேர்க்கைன்னு பார்க்குறப்ப பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த மனசாபம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் நீங்க மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை நிறைய ஒரு குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. தாய் மூலமா ஏற்பட்டிருந்த பல பிரச்சனை உங்களுக்கு நீங்க கூட வாய்ப்புண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதவிடாய் கோளாறு எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொடுத்துருக்கோம். நீங்க கொஞ்சம் தாமதிக்காம மருத்துவரை நீங்க பாத்துக்கிறது நல்லதுதான். இதனால வரக்கூடிய விஷயங்கிறது உங்களுக்கு வருமுன் காப்பது சிறந்ததுங்கிற மாதிரி அமையும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தாய் வழியில உங்களுக்கு ஆதரவு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களை தூக்கி எறிஞ்சு பேசியிருப்பாங்க சொந்த பந்த வகையில எல்லாமே. அது உங்களுக்கு மனஸ்தாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கோபத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருந்திருக்கும். அதனால பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மன உளைச்சல் தான் ஏற்படும். கொஞ்சம் அதை தவிர்க்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களை நீங்க எது செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. உங்களை நீங்க நம்பினா போதும், நல்லதே நடக்குங்கிறத நம்பினா போதும், நீங்க கேட்டது கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அதனால பெண்களா இருக்கக்கூடியவங்க மற்ற விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துறதை விட்டுட்டு உங்க உடல் நலத்துல, குழந்தைகள் வழியில, குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்த பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முக்கியமா பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க தூங்கி எழுந்ததுமே உங்க உள்ளங்கையை பார்க்க ஆரம்பிக்க பாருங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா கும்பராசிக்காரங்க என்னைக்குமே கொடுத்து சிவந்த கைகள்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம். அதனால நீங்க தூங்கி எழுந்ததுமே உங்க உள்ளங்கையை பார்க்க பாருங்க. இது நிச்சயமா நல்ல பலன் கொடுக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.